ஜெய் ஸ்ரீமன்னாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபாலசுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பத்தாவது அத்தியாயம் விபூதியோகா ஸ்லோகம் இருபத்தி ஆறு அஸ்வர்த்த சர்வா षीणाञ्च नारदः गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः ॐ கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம்ம அனைவருக்கும் விபூதியோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா எல்லா மரங்களிலும் மிகவும் மதிக்கத்தக்கது அத்திமரம் நானே அந்த அத்திமரம் தேவ ரிஷிகளில் நானே நாரத ரிஷி கந்தர்வர்களில் நானே சித்திரரதா சித்தர்களில் நானே கபிலமுனி பாரிஜாதம் போன் மற்றும் பிற மரங்களை விட புனிதமான அத்திமரம் மிகவும் வணங்கத்தக்கது அந்த அத்திமரத்தின் தளிர்கள் பட்டை கிளைகள் மற்றும் இலைகள் அனைத்தும் பூஜைகள் போன்ற புனிதமான செயல்களில் பயனுள்ளதாக இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நானே அந்த அத்திமரம் என்று கூறி அந்த அத்திமரத்தில் தனது இருப்பை அதிகமாக வைத்துள்ளார் உலக நலனுக்காக ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய நாமங்களை தொடர்ந்து உச்சரித்து ஸ்ரீமன் நாராயணனின் மேன்மையை நிலைநிறுத்தும் வானவர்களில் நாரதரும் ஒருவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த நாரதரிஷி என்று கூறி அந்த நாரதரிஷியிடம் தனது இருப்பை அதிகமாக வைத்திருக்கிறார் கபிலர் ஆதி வித்வம்சா சித்தா என்றும் அறியப்படுகிறார் மேலும் வேதங்களில் மிகவும் போற்றப்படுகிறார் ஸ்ரீமன் நாராயணன் அவதாரங்களில் அவரும் ஒருவரே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த கபிலர் என்று கூறி தனது இருப்பை கபிலரிடம் அதிகம் வைத்திருக்கிறார் எனவே புனிதமான அத்திமரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் நாராயணின் பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் சித்திரதாவின் பெயரை போதெல்லாம் கபிலரின் பெயரை கேட்கும்பொழுதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை நினைத்து பார்ப்போம் அவை அனைத்திலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் இருப்பை உணர்வோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணன் சரணடைய முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் अश्वत्थः सर्ववृक्षाणां देवर्षीणाञ्च नारदः गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः श्रीमन्नारायणा वचनं तव सर्वं श्रीकृष्णार्पणमस्तु ஜெய் ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமத் கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்யத் தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு ஸ்லோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை

नारदः गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः ॐ अश्वत्थः सर्ववृक्षाणां च नारदः गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः श्रीमन्नारायणा करिष्ये वचनं तव सर्वं श्रीकृष्णार्पणमस्तु जय श्रीमन्नरायण